வட சென்னையை கெட்டியாண்டவர் காக்காத்தோப்பு பாலாஜி, தென் சென்னையை கெட்டியாண்டவர் ரவுடியத்தில் கெட்டியாண்டவர் சிடி மணி. இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி போட்டவங்க. தென் சென்னையில் தவிர்க்க முடியாத ஒரு தாதா உருவாகிறாரு. அவங்க அவங்க டைப் எப்படின்னா தலையில் நடு தலையில் விட்டுவாங்க, மூளை வெளியே வந்து சாவாங்க. இப்போ அந்த வெடிகுண்டு அவர் மேலே வீசினாங்கன்னு சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒரு பிஎம்டபிள்யூ காரை வாங்கி டெல்லியில் கொடுத்து குண்டு துளைக்காத காராக அதை மாற்றிருக்காரு. அந்த இறந்து கிடக்கிறவரை பார்த்த உடனே இது வந்து சிடி மணியோட வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கர்ண கொடூரமாக கொலை பண்ணக்கூடிய டைப்பு. முன்னாடி ஒரு டீம் இருக்குது, காவல்துறை டீம், பின்னாடி ஒரு டீம் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து மடக்கி காரை நிறுத்திடுறாங்க. உடனே காரை விட்டு இறங்கி துப்பாக்கி எடுத்து முன்னாடி நிற்கிற ஒரு எஸ்ஐயை சொல்கிறார்.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருப்பவர் ரிட்டையர்டு ஏசிபி ராஜாராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இதே மாதிரி தான் சிடி மணியை கைது செஞ்சுருக்காங்க. அவங்க அப்பா கூட ஒரு நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு, என்னோட மகனை வந்துட்டு என்கவுண்டர் பண்ண போகிறாங்க, இது வந்துட்டு அரசாங்கம் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சிடி மணி யார் சார்? அவரை திடீர்னு கைது செஞ்சுருக்காங்க, அவங்க அப்பா வேற பேட்டி கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் என்ன சார்?
இப்போ ஏற்கனவே SeizingRajaவோட மனைவி ஒரு இது ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி சிடி மணியோட அப்பாவும் இது மாதிரி வந்து அவரை என்கவுண்டர் பண்ண போகிறாங்க, முந்திக்கிறாங்க இவங்க. அப்படி சொல்கிறது ஒரு ட்ரெண்ட் ஆகி போச்சு. அது மாதிரி அவங்களுக்கு வழக்கம், அதாவது விஷயம் தெரிஞ்சவங்க யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, சட்டம் தெரிஞ்ச யாரோ இது மாதிரி நீங்கள் முன்னாடி சொன்னால் அது மாதிரி செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போது அந்த சிடி மணிங்கிறவர் யாருன்னா காக்காத்தோப்பு பாலாஜி சென்னையின் வடக்கு பகுதியை கட்டி ஆண்டார், சென்னையின் தெற்கு பகுதியை கட்டி ஆண்டவர் தான் சிடி மணி.
ரெண்டாக பிரிச்சுக்கிட்டாங்க.
ஆமாம், ரெண்டாக பிரிச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் ஆனால் கூட்டணி, ரெண்டு பேரும் கூட்டணி, ரெண்டு பேரும் ஒன்றா காரில் போகையில் அந்த வட சென்னையில் இன்னொரு ரவுடி கும்பல் சேர்ந்த இவர் சிசி இவர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் என்ன, சம்போ செந்தில். அந்த குரூப் வந்து இவங்க பேரில் ரெண்டாயிரத்தி இருபதில் மூணாவது மாதம் மூணாம் தேதி அவர் வந்து மவுண்ட் ரோடில் போகையில் அவரை போட்டு தள்ளுன்னு சொல்லி கார் மேலே வெடிகுண்டு வீசுகிறாங்க. இவங்க வந்து ஒன் வேல காரை திருப்பி தப்பிச்சிடுறாங்க. அது மாதிரி அவர் வந்து அப்போ இந்த ரெண்டு பேரும் இந்த காரில் இருக்காங்க. யார்? சிடி மணியும் காக்காத்தோப்பு பாலாஜியும் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. சிடி மணி வந்து ஆக்சுவலாக அவருக்கு ஏன் சிடி மணின்னு பேருன்னா, அந்த காலத்தில் கேசட் வரும், சினிமாலாம் கேசட்டில் வரும். புது படம் ரிலீஸ் ஆச்சா அன்றைக்கே டூப்ளிகேட் கேசட் வந்துடும், அந்த சினிமா கேசட் வந்துடும். அதுக்காக வந்து அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போடலாம், அவங்கள வந்து கூண்டாஸ் கூட போடலாம். அந்த பிளாட்ஃபார்மில் வச்சு சிடி விற்பாங்க, நூறுரூவா ஐம்பது ரூபான்னு சொல்லி. அந்த மாதிரி சிடி விற்றுக்கிட்டு இருந்தவர். இவரோட வீடு எங்கே இருக்குன்னா டி நகரில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு வீட்டுக்கு பின்னாடி தாமஸ் ரோடுன்னு இருக்குது. அந்த ஹவுசிங் போர்டில் தான் இவருக்கு வீடு. இவர் சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் சிடி விற்றுக்கிட்டு இருக்கார். அந்த சிடி விற்று காவல்துறை வந்து அப்பப்போ பிடிச்சி கேஸ் போடுறாங்க. அப்போது ஜெயிலுக்கு போகிறார். ஜெயிலுக்கு போன உடனே அங்கே தான் பிரபல தாதாக்கள்லாம் நிறைய பேர் இருக்க இருக்காங்களே, அதில் வந்து திண்டுக்கல் பாண்டி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அந்த திண்டுக்கல் பாண்டிக்கு கூட இவருக்கு நட்பாயிருது. அந்த திண்டுக்கல் பாண்டி வந்து சொந்த ஊர் திண்டுக்கல். அவர் இங்கே வருவார். வந்தார்னா சிஐடி நகர் சைதாப்பேட்டையில் அங்கே தான் தங்குவார். அங்கே இவர் டி நகர், அங்கே உள்ளேயே பழக்கமாயிருது. அப்புறம் அவருங்க வந்ததுக்கப்புறம் எப்போல்லாம் வராரோ அவரை போய் இவர் பார்க்குறது. அப்புறம் அவருக்கு இவர் முக்கியமான ஒரு சிஷ்யன் ஆயிடுறாரு. அவருக்கு எங்கெங்கே மாமூல் வசூல் பண்ணி கொடுக்கணும், யார் யாரை வெட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இவர் வந்து அந்த அசைன்மெண்ட் கொடுக்குறதெல்லாம் இவர் செய்கிறாரு. அதில் இவருக்கும் அவருக்கு செகண்ட் லெப்டினன்ட் அந்த ஒருத்தருக்கும் பிரச்சனை ஆயிடுது. அப்போ அவரையே இவர் போட்டு தள்ளிடுறாரு. அந்த அளவுக்கு இவர் வளர்ந்துடுறாரு. இதுக்கு இடையில இவர் படிப்படியாக வளர்ந்துட்டு இருக்கல. அவருக்கு என்னென்ன இங்கே அவர் ஊரில் இல்லாட்டி கூட அவருக்கு எங்கெங்கேருந்து வரக்கூடிய மாமூலெல்லாம் வசூல் பண்ணி கரெக்டாக கொடுப்பார். அவர் ஜெயிலில் இருந்தால் கூட அதை யாருக்கு கொடுக்க சொல்லுவாரோ அங்கே எங்கே யார்கிட்ட வாங்கி எங்கே கொடுக்கணுமோ அதை கொடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான தளபதியாக இருக்கார். இந்த சமயத்தில் அவரை என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. யாரை? திண்டுக்கல் பாண்டியை. என்று அவரும் அவரோட டிரைவரும் இறந்து போகிறாங்க. அவர் இறந்து போன உடனே இவர் வந்து தலை தலைவராயிடுறாரு. அந்த ரவுடி மாமூலெல்லாம் இவர் வாங்க ஆரம்பிச்சிடுறாரு. வாங்கி இவர் பெரிய ஒரு தென் சென்னையில் தவிர்க்க முடியாத ஒரு தாதா உருவாகிறாரு. அதில் வந்து அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, தென் சென்னையில் வேளச்சேரி, மடிப்பாக்கம் அந்த பகுதிகளில் உள்ள வீடுகள், இடங்கள் காலி கிடக்கும், நிறைய காலி இடங்கள் இருக்கும். அப்போ அது வந்து சென்னை சிட்டியில் சேரலை. சென்னை சிட்டி இல்லாமல் புறநகர் பகுதியாக இருக்குது. அப்போ வந்து அங்கே நிறைய காலி இடங்கள் இருக்கும், வாங்கி போட்டிருப்பாங்க. வெளிநாட்டில் இருப்பாங்க, வெளியூர் இங்கே சென்னைக்குள்ளே எங்கேயாவது இருப்பாங்க, வெளியூரில் இருப்பாங்க. அந்த மாதிரி லேண்ட்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத திருவேங்கடம்னு ஒருத்தரை வச்சு அதை வந்து சர்வே பண்ணி எடுக்கிறது. எடுத்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் அது யார் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லி காப்பி ஆஃப் the document போட்டு அதை வந்து யார் எழுதி கொடுத்துருக்கா, யாருக்கு எழுதி கொடுத்துருக்கா அப்படிங்கிறத பார்த்து அந்த யார் எழுதி கொடுத்தாங்களோ அவங்க வந்து இந்த டாக்குமெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கோ ரெண்டு மாதத்துக்கோ முன்னாடி வேற ஒருத்தருக்கு எழுதி கொடுத்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிடுவாங்க. டாக்குமெண்ட் ரெடி பண்ணி இவங்களே ஒரு ஒரு கும்பலாக அங்கே கொண்டு போய் உட்கார வச்சுருவாங்க. அந்த இடத்துல ஒரு குடிசையை போட்டு, காலி இடத்துல இருக்கு, குடிசையை போட்டு உள்ள உட்கார வச்சுருவாங்க. அப்போ அந்த கேள்விப்பட்டு அந்த ஒரிஜினல் ஓனர் வருவாங்க. வந்து கேட்டாச்சுன்னா, நானும் டாக்குமெண்ட் வச்சுருக்கேன், நீயும் டாக்குமெண்ட் வச்சுருக்கேன். போலீஸ் ஸ்டேஷனில் போனால் என்ன சொல்லுவாங்க, ரெண்டுமே டாக்குமெண்ட் இருக்குன்னா கோர்ட்டில் போய் பார்த்துங்க அப்படிம்பாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறது, காலி பண்ண மாட்டேங்கிறது. அப்போ வந்து கட்ட பஞ்சாயத்து பேசுகிறது. இப்போ என்ன, அது வந்து பத்து கோடி ரூபா போதும்னு வைங்க, இந்தா நீ வாங்குனது வந்து பத்து லட்சத்துக்கு தான் வாங்கியிருக்க, இந்த ஒரு கோடி நீ வாங்கிக்கோ, உனக்கு லாபம் தான், நீ ஒதுங்கிடு, அவருக்கு பேரில் டாக்குமெண்ட் இருக்குது அதை அப்படியே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவருக்குன்னு கொடுத்து அந்த டாக்குமெண்ட்டை இவன் வாங்கி வச்சுக்குவான். இப்படி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு டாக்குமெண்ட் விட்டுருக்கான்.
ஓ.
அந்த மாதிரி வளர்ந்துட்டாப்புல அந்த சிடி மணி. அவரை பற்றி இன்னொன்று சொல்லுவாங்க. இப்போ அந்த வெடிகுண்டு அவர் மேலே வீசினாங்கன்னு சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி இருபதில்.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் ஒரு பிஎம்டபிள்யூ காரை வாங்கி டெல்லியில் கொடுத்து குண்டு துளைக்காத காராக அதை மாற்றிருக்காரு. யாருக்கு குண்டு துளைக்காத கார் வைப்பாங்க?
பிரதமருக்கு, முதலமைச்சருக்கு.
அவங்க தான் வைப்பாங்க, முதலமைச்சர் கூட கிடையாது.
ஓ
ஆமாம், மேடம் ஜெயலலிதா இருக்குல்ல, அவங்களுக்காக ஒரு குண்டு துளைக்காத கார் ரெடி பண்ணாங்க.
ஓ
ஆமாம், வெளிநாட்டு பெரிய தலைவர்கள்லாம் வராங்க இல்லையா, அவங்களுக்கு தயார் பண்ணி அது மாதிரி இவன் தனக்குன்னு தயார் பண்ணி வச்சுருக்காரான்.
ஆமாம். முதல் ரவுடியாக இருப்பார் போல.
ஆமாம், அது மட்டும் இல்லை, தண்ணி அடிக்கணும்னா அங்கே அந்த ஃப்ளைட்டில் ஏறி பாம்பே போய் தண்ணி அடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வருவாரான்.
ஒரு கேங்ஸ்டர் மாதிரி இல்லை சார் சொல்கிறீங்க.
கேங்ஸ்டர் தான், கேங்ஸ்டர் மாதிரி இல்லை.
ஆ
இப்போது அவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்கவுண்டர் பண்ணதுக்கு என்கவுண்டர் பண்ணதுக்கு பிடிக்கிறதுக்காக காவல்துறையை இது பண்ணுறாங்க. அப்போ இவர் வந்து ஒரு பி இந்த காரில் போகிறாரு, பிஎம்டபிள்யூ காரை வேறு ஏதோ ஒரு காரில், விலை உயர்ந்த காரில் போகிறாரு. அந்த பிரிட்ஜு இருக்குது பாருங்கள், நம்ம எம்ஜிஆர் வீட்டு பக்கத்தில் போரூர் பிரிட்ஜு. போரூர் பிரிட்ஜில் வந்து அந்த கார் ஏறுறப்போ முன்னாடி ஒரு டீம் இருக்குது, காவல்துறை டீம், பின்னாடி ஒரு டீம் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து மடக்கி காரை நிறுத்திடுறாங்க. உடனே காரை விட்டு இறங்கி துப்பாக்கி எடுத்து முன்னாடி நிற்கிற ஒரு எஸ்ஐயை சுடுறாரு.
ஓகே
அவர் காலில் காயப்படுது. அப்போ அந்த போலீஸ் டீம் திருப்பி விரட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து இது இதுலேருந்து கீழே குதிச்சிட்டாரு.
ஓகே
வந்து கால் ஒடிஞ்சு போகுது.
ஓ ஓ
அதுதான் அவர் கடைசியாக அரெஸ்ட் ஆனது. அரெஸ்ட் ஆகி அப்புறம் உள்ளே இருந்தார். உள்ளே இருந்து வெளியே ரிலீஸ் ஆகி தலைமறைவாயிட்டார். இப்போ அவரை நேற்று அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இவருக்கு எத்தனை வழக்கு சார் இருக்குது? என்னென்ன வழக்கு சார்?
அவருக்கு நிறைய வழக்குகள் இருக்குது. அவர் வந்து பெரிய ஆள், அதாவது சீசிங் ராஜாவோட அவர் பெரிய ஆள். அவருக்கும் வந்து மர்டர் கேஸு. அவங்க அவங்க டைப் எப்படின்னா தலையில் நடு தலையில் வெட்டுவாங்க, மூளை வெளியே வந்து சாவாங்க. அந்த இறந்து கிடக்கிறவரை பார்த்த உடனே இது வந்து சிடிமணியோட வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கர்ண கொடூரமாக கொலை பண்ணக்கூடிய டைப்பு.
அந்த ஓ
இப்போ வந்து அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இப்போ டபுள் டாக்குமெண்ட் போட்டு இப்போ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு இப்போ இருக்கார். அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து அந்த வாரண்டில் பழைய கேஸில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ஜெயிலில் இருக்கார். இப்போ
சார், இவரை மாதிரியே அப்புன்னு ஒருத்தரை டெல்லியில் கைது செஞ்சுருக்காங்க. இவர் யார் சார் அப்பு?
அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் கேஸில் தேடப்பட்ட குற்றவாளி. அவர் அவர் வந்து வெடிகுண்டு செய்கிறவர், புதூர் அப்புன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து வெடிகுண்டு தயார் பண்ணி அந்த கேஸில் கொடுத்துருக்காரு. முதல்ல வெடிகுண்டு தயார் பண்ணி அதை கொண்டு கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் வச்சு வெடிக்க வச்சாங்களாம், சரியாக வெடிக்கலையாம். திருப்பி ஆந்திராவில் போய் வெடிமருந்து வாங்கிட்டு வந்து வெடிகுண்டு செஞ்சு அந்த வெடிகுண்டை தான் ஆம்ஸ்ட்ராங்கை கொ கொலை பண்ண இடத்துல வெடிகுண்டு கிடந்து பார்த்தீங்களா, அதுக்கு பயன்படுத்தினாங்க.
ம்
அவரை வந்து இதில் அக்யூஸ்டாக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
சார், இப்போ வந்துட்டு காக்காத்தோப்பு பாலாஜி வந்துட்டு ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் சம்மந்தப்படலை, ஆனால் அவர் என்கவுண்டர் ஆகிட்டார். ப்ளஸ் வந்துட்டு இப்போ சிடி மணியை கைது செஞ்சுருக்காங்க ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் சம்மந்தப்படாதவங்க. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பிரபலமான வழக்காக மாறிச்சு, அது நிறையா பேசப்பட்டுச்சு. ஆனால் அந்த வழக்கில் இன்னும் எதுவுமே கொண்டு வரலை சார். அது என்ன?
அதாவது இவங்க ரெண்டு பேரும் பிரபல ரவுடிகள், ஏ ப்ளஸ் கேட்டகரி. அதாவது வட சென்னையை கெட்டியாண்டவர் காக்காத்தோப்பு பாலாஜி, தென் சென்னையை கெட்டியாண்டவர் ரவுடியத்தில் கெட்டியாண்டவர் சிடி மணி. இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி போட்டவங்க. இவங்க ரெண்டு பேர் கூட்டணியில் சென்னையில் வந்து இந்த அளவுக்கு கொலை கொலைகள் மற்ற எல்லாத்துலேயுமே இவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து எல்லா ரவுடிகளையும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
அது புதிய கமிஷனர் வந்தாங்கல்ல, அவங்க வந்து ரவுடிகளை வந்து அவங்க பாஷையில் நான் பேசுகிறேன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா ரவுடிகளையும் தேட சொல்லி டீம் போட்டாங்க, ஸ்பெஷல் டீம்.
ஆமாம்.
அவங்க தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடப்படையில் இவர் வந்து கஞ்சாவோட மாட்டி எஸ்கேப் ஆகி போய் அப்புறம் என்கவுண்டர் ஆனார். அவர் வந்து மாட்டினார். பிரச்சனை அவர் பண்ணாதனால அவரை வந்து அந்த பழைய வாரண்ட்லேயே அப்படியே ரிமாண்ட் பண்ணி உள்ள ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் எல்லா ரவுடிகளையுமே தேட ஆரம்பிக்கிறாங்க. ரவுடிகள் மேலே தானே நடவடிக்கை வந்து கடுமையாக எடுக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ ரவுடிகள் சேர்ந்து ஒரு சென்னை மாநகரத்தில் ஒரு கட்சியோட தலைவரை கொலை பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் காவல்துறையோட விரைவான நடவடிக்கை.
ஓ சார், இப்போ வந்துட்டு காக்காத்தோப்பு பாலாஜியோட அம்மா வந்துட்டு நம்ம சேனலுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க சார். அதில் வந்துட்டு சம்போ செந்தில வந்துட்டு இங்கே வந்து கேஸ் நடத்துறதுக்கு தடையாக இருக்கிறது வந்து காக்காத்தோப்பு பாலாஜியும் சிடி மணியும் தான். அதனால தான் இவங்களை வந்துட்டு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, இவங்களை கைது செய்யப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க சார். இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது என்கவுண்டர் செய்யப்பட்டவோட உறவினர்கள் அவங்க நினைக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. பட்டு அந்த ரெண்டு பேரும் காரில் போகிறப்போ வெடிகுண்டு வீசினது யாருன்னா சம்போ செந்தில் குரூப் தான். அவங்க தான் ரெடி பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணதுக்கு ரெடி பண்ணாங்க. சம்போ செந்தில் வந்து இப்போ இங்கேயே நாட்டிலேயே இல்லைங்கிறாங்க, வெளியூர் நாட்டில் எங்கேயோ தங்கியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அவரையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவரையும் விட போகிறதில்ல. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் இங்கே ப்ளஸ்ஸாக வருது. அதாவது ஒருத்தர் இங்கே மாட்டிக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து சேலத்தில் மாட்டுறாரு. சிடி மணி சேலத்தில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவர் வந்து ஆந்திராவில் தான் இருந்திருக்கார் மேக்ஸிமம். ஆந்திராவில் வந்து அந்த செம்மர செம்மரக்கட்டைகள் இருக்குல்ல, அது வந்து ஹார்பர் வழியாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்களே, அதுக்கு வந்து இவர் ஒரு லைசன் ஆஃபீஸர் மாதிரி இருந்திருக்காரு. தற்செயலாக அன்றைக்கி இங்கே வந்திருக்காரு. வந்த இடத்துல ரெண்டு பேரும் நல்ல ச வசதியான வாழ்க்கை, பெரிய காரு, லட்சக்கணக்கில் வருமானம், கோடிக்கணக்கில் வருமானம், அது மாதிரி வசதியாக தான் இருந்திருக்காங்க.
சார், இப்போ வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டவங்க பல குற்றவாளிகள்கிட்ட கையில் துப்பாக்கி கலாச்சாரம்ன்றது இருக்குது. எப்படி சார் உங்கள் கைக்கு குட்டு துப்பாக்கி கிடைக்குது? எந்த மாதிரி துப்பாக்கிகள் கிடைக்குது சார்?
அதாவது பீகார், உத்தரப்பிரதேசம், அதே மாதிரி ஒரிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், இங்கெல்லாம் வந்து துப்பாக்கியை வந்து அதாவது வீட்டில் வந்து தயார் பண்ணுறாங்க. இப்போ தீப்பெட்டி வீட்டில் தயார் பண்ணுவாங்க இல்லையா, பீடி தயார் பண்ணுவாங்கல்ல, அதை மாதிரி வீட்டில் வந்து துப்பாக்கியை வந்து வட இந்தியாவில் இந்த மூணு நாலு மாநிலங்களில் தயார் பண்ணுறாங்க. ஐயாயிரம் ரூபா கொடுத்தா உங்களுக்கு ரிவால்வர் கிடைக்கும், பத்தாயிரம் ரூபா கொடுத்தா பிஸ்டல் கிடைக்கும். இப்போ வட இந்தியாவிலேருந்து நிறைய பேர் இங்கே வந்து உள்ள வேலை தேடி வராங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க வர்றவங்க மூலமாக இவங்க எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அவங்க வந்து குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு வந்து இங்கே வித்துடுறாங்க. இதுக்குன்னே வாங்கி விற்கிறதுக்குன்னே ஒரு டீம் இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா முக்கிய ரவுடிகள்கிட்டையும் பிஸ்டல் இருக்குதா பேசப்படுது. காவல்துறை இதில் தீவிரமாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இப்போ வந்து ரவுடிகளை என்கவுண்டர் பண்ணி இதெல்லாம் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் துப்பாக்கி இருக்கிறது வந்து நாளைக்கு இப்போ காவல்துறை மேலேயே பாயக்கூட ஆரம்பிச்சுது சூழ்நிலைக்கு வந்திருக்கு. இது பொதுமக்கள் மேலேயும் பாயும் இல்லையா?
அவங்க எது அந்த மாதிரி ரவுடிகள் கையில் துப்பாக்கி இருக்கலாமா? அது இருக்கக்கூடாது. அது எங்கேருந்து வருதுங்கிறத கண்டுபிடிச்சி தடுக்கணும். இருக்கக்கூடிய துப்பாக்கிகளை பறிமுதல் பண்ணணும்.
சார், இந்த என்கவுண்டரை வந்துட்டு எப்படி சார் எடுத்துக்கிறது? ரவுடிகள் ஒழிப்பா இல்லை போலீஸாரோட தீவிர?
போலீஸாரோட கடமையை அவங்க செய்ய போகிறாங்க. ரவுடிகள் வந்து சரண்டராகி வந்துட்டாங்கன்னா கொண்டு வர போகிறாங்க. அவங்க வந்து இது தாக்குதல் நடத்தினால இவங்க உயிரை பறிக்கக்கூடிய அளவில் துப்பாக்கியால் தாக்குதல் நடத்துறாங்க. காவல்துறை திருப்பி தாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதில் அவங்க இறந்து போகிறாங்க.
அடுத்த டார்கெட் யார் சார்?
இது டார்கெட் கிடையாது. அதாவது ஒவ்வொருத்தையாக பிடிக்கிறாங்க. பிடிக்கிறப்போ அவனா வந்துட்டான்னா பிரச்சனை கிடையாது. சிடி மணி ஒழுங்காக வந்துட்டான், இப்போ எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, அதை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
Okay
அது மாதிரி அவங்க அவங்க கையில் தான் இருக்குது. அவன் என்கவுண்டர் ஆக போகிறானா இல்லையாங்கிறத அவனே தான் முடிவு பண்ணிக்கணும்.
okay.